கல்வாரி சிலுவையில் எனக்காய் மரித்த இயேசுவே, இவ்வளவாய் அன்பு கூரனா எம்மாத்திரம் இயேசுநாதா. கல்வாரி சிலுவையில் எனக்காய் மரித்த இயேசுவே, இவ்வளவாய் அன்பு கூரனா எம்மாத்திரம் இயேசுநாதா. நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் இயேசுநாதா. இவ்வளவாய் அன்பு கூரனா எம்மாத்திரம் இயேசுநாதா. நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் இயேசுநாதா. இவ்வளவாய் அன்பு கூரனா எம்மாத்திரம் இயேசுநாதா.
இரத்தத்தில் சொட்டுகள் தெளித்த சிலுவை, அந்த சொட்டுகள் ஒவ்வொன்றுக்கும் நான் என்னை விலையாய். திரு இரத்தத்தில் சொட்டுகள் தெளித்த சிலுவை, அந்த சொட்டுகள் ஒவ்வொன்றிற்கும் நான் என்னை விலையாய். நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் இயேசுநாதா, இவ்வளவாய் அன்பு கூற நான் எம்மாத்திரம் இயேசுநாதா. நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் இயேசுநாதா, இவ்வளவாய் அன்பு கூற நான் எம்மாத்திரம் இயேசுநாதா. கொடியவர் மனிதர்கள் கோரமாய் உம்மை வதைத்தனர். நீ துடித்தீர் வேதனையினால், எனக்காயல்லோ இரட்சகா. கொடியவர் மனிதர்கள் கோரமாய் உம்மை வதைத்தனர். நீ துடித்தீர் வேதனையினால், எனக்காயல்லோ இரட்சகா. நான் எம்மாத்திரம், நான் நான் எம்மாத்திரம் இயேசுநாதா, இவ்வளவாய் அன்பு கூற நான் எம்மாத்திரம் இயேசுநாதா. நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் இயேசுநாதா, இவ்வளவாய் அன்பு கூற நான் எம்மாத்திரம் இயேசுநாதா.
ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, நேர்த்தியாய் பாடுவேன் நிதம் கனிந்தே, நேர்த்தியாய் பாடுவேன் நிதம் கனிந்தே, எந்த பார்த்திபனுட பதம் நிதம் பணிந்தே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே. சாகம பாமாக சாகம பாத நி சானே த ப ச ச க க ம ம நீ த ப ம ச க ம த ப ம க க ம ச க ம ப த த நி நி சா நி த ப த த நி நி ச ச நி த ப ம ப ப த த ப ப த ப ம க க ம த ப நி த ப. அடிமையின் தாழ்மையை பார்த்தார், என்னை அனைவரும் பாக்கியமென்பாரே. முடிவில்லா மகிமை செய்தாரே, முடிவில்லா மகிமை செய்தாரே. பலமுடையவர் பரிசுத்த என்பாரே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே. சாக மா மக ம ப ப ப ம ப த த த நி ச நி த ப ச நி த ம ம ம நி த ப க க க த ப ம ப ம க ம க ரி ச ரி க ம. பயப்படும் பக்தருக்கு இறங்குகிறார் நரர் பார்த்திட பெரும் செயல் புரிகின்றார். உயர்த்திடும் நரர்களை சிதறடிப்பார், உயர்த்திடும் நரர்களை சிதறடிப்பார். தன்னை உகந்தவர் தாழ்த்திடில் உயர்த்துகின்றார். இது ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. இது ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே.
சா சக சனி சனி பம பமக நீ நி சனி பனி பமக மக சா சக ம ம ம ம க ம ப ப ப ப ம ப நீ நி நீ நி நீ சக சா. முற்பிதாக்களுக்கவர் சொன்னது போலந்த முனியபிராமுடன் ஜகமதன் பால் நட்புடன் நினைவோடு நல்லீசனேல் நட்புடன் நினைவோடு நல்லீசனேல் அவர் நலம் பெற ஆதரிப்பார் மறவேலிதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே. நேர்த்தியாய் பாடுவேன் நிதம் கனிந்தே நேர்த்தியாய் பாடுவேன் நிதம் கனிந்தே எந்தன் பார்த்திபனுட பதம் நிதம் பணிந்தே இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரால் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மத்தேயு ஐந்து பத்து. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இயேசு கிறிஸ்துவின் சிறந்த குணங்களில் ஒன்று அவருடைய நேர்மை. தனக்கு என்ன கிடைக்கும் என்றோ, தன்னை பின்பற்றுகிறவர்கள் தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதினால் தமக்கு என்னென்ன துன்பங்கள் நேரிடும் என்றோ அவர் ஒருபோதும் சிந்திக்கவில்லை. மாறாக மனிதர்களை பெரியவர்களாக மாற்றவும் அவர்களுடைய வாழ்க்கையை எளிதாக்குவதையுமே அவர் நோக்கமாக கொண்டிருந்தார். ஆதி கிறிஸ்தவர்கள் நீதிக்காக அல்லது தாங்கள் கொண்டிருந்த நம்பிக்கையில் உறுதியாக நிற்பதற்காக பல்வேறு துன்பங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். அவர்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை மூன்று நிலைகளில் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது.
ஒன்று, அவர்களுடைய வேலையில் மிகுந்த பாதிப்பை அடைந்தார்கள். கல் உடைத்து கொண்டிருந்த சாதாரண தொழிலாளி கல் உடைப்பதினால் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கருதி கொண்டிருந்த நிலையில் கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்வின் மீட்பராக கொண்டார். அந்த நேரத்தில் அவர் வேலை செய்யும் நிறுவனம் அல்லது அவரை வேலைக்கு அமர்த்தியவர்கள் இதர சமய கடவுளருக்காக கல் உடைக்கும்படி அவரை பணித்தார்கள். அவர் உடைக்கிற கல்லினால் இதர சமய கோயில் கட்டுவதோ அல்லது இதர சமயத்தவருக்கான சிலைகள் செய்கின்ற பணிகளை செய்வதோ நேரிட்ட சமயங்களில் அவர் மிகுந்த பிரச்சனைக்கு உள்ளானார். தையல் வேலை செய்கிறவர் சாதாரண தொழிலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவரை வேலைக்கு வைத்திருக்கிற அவருடைய எஜமானன் அவருடைய தையல் வேலையினால் இதர சமய கடவுளருக்கும் இதர சமய சிலைகளுக்கும் ஆடை தைத்து கொடுக்கின்ற வேலையை செய்யும்படி பணித்தார். இந்த சூழ்நிலைகளில் என்ன செய்வது என்பதை பற்றிய பெரும் பிரச்சனை ஆதி கிறிஸ்தவர்களிடையே எழுந்தது. கிபி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்தவ தந்தையராகிய அல்லது திருச்சபை தந்தையாகிய விளங்கிய தெர்த்துல்லியனிடம் இந்த பிரச்சனை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் சொன்ன பதில், விசுவாசத்திற்கும் வாழ்வுக்கும் இடையே ஒரு பிரச்சனை வந்தால் உண்மையான கிறிஸ்தவர் விசுவாசத்தை தேர்ந்தெடுக்கும்படி அவர் ஆலோசனை கூறினார். ஆகவே சிலைகளுக்கு ஆடை தைப்பதையும் சிலைகளுக்காக கல் உடைக்கின்ற பணியை செய்வதும் போன்ற பணிகளை எல்லாம் கிறிஸ்தவர்கள் தவிர்த்து கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு உகந்த வேலைகளில் ஈடுபடத் தொடங்கினர். இதனால் அன்றாடக வாழ்க்கை மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியது. வேலை இல்லாமல் கடினப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இரண்டாவது, அவர்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை சமூக வாழ்க்கையையும் பாதித்தது. பெரும்பாலான விருந்துகளும் கோவில்களில் நடைபெற்றன. இந்த விருந்துகளுக்கான இறைச்சி கோவிலிலேயே பலியிடப்பட்டது. இதில் ஒரு பங்கு சமய தலைவர்களுக்கும் அதனுடைய பிற பகுதிகள் வழிபாட்டாளர்களுக்கும் படைக்கப்பட்டது. இதர சமயத்தவருக்கு செராபிஸ் என்கின்ற பெயரில் ஒரு கடவுள் இருந்தார். ஆகவே விருந்துக்கான அழைப்பிதழில் எங்கள் ஆண்டவர் செராபிஸின் மேஜையில் உணவருந்த உங்களை அன்புடன் அழைக்கிறோம் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இத்தகைய விருந்துகளில் பங்கேற்காமல் கிறிஸ்தவர்கள் புறக்கணித்ததால் சமூகத்திலிருந்து அவர்கள் புறக்கணிப்பு செய்கிறார்கள் என்கின்ற ஒரு நிலையில் அவர்களையே இதர சமயத்தவர்கள் அல்லது சமூகத்து மக்கள் சமூகத்திலிருந்து விலக்கி வைத்தார்கள். சாதாரண விருந்துகளில், சாதாரண வீடுகளில் நடைபெறும் விருந்துகளில் கூட மதுபானங்கள் பரிமாறப்பட்டன. எனவே விசுவாசத்திற்காக அல்லது நீதிக்காக கிறிஸ்தவர்கள் தனிமைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை எழுந்தது. மூன்றாவதாக, அவர்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இல்ல வாழ்க்கையையும் பாதித்தது. ஒருவர் கிறிஸ்தவரான போது வீட்டிலிருந்த மற்றவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததினால் வீட்டிற்குள்ளேயே பிளவு ஏற்பட தொடங்கியது. கணவன் ஏற்றுக்கொண்டிருக்க மனைவி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற நிலை. தந்தையும் மகனும் கிறிஸ்துவின் பொருட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படி பல வேளைகளில் கிறிஸ்தவர்கள் வீட்டிற்குள்ளேயே ஏற்றுக்கொள்ளப்படாமல் கதவடைக்கப்படுகின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டனர். இவற்றை தவிர கிறிஸ்துவுக்காக அல்லது நீதிக்காக நின்றதினால் வாளுக்கு இரையான அனுபவம், சிங்கங்களின் கெபியிலே போடப்பட்ட அனுபவம், தோள்களில் மிருகங்களின் தோள்களிலே சுற்றப்பட்டு பாறைகளில் வெயில் நேரங்களில் இடப்பட்டு எலும்புகளெல்லாம் நொறுக்கப்பட்ட அனுபவம் கிறிஸ்தவர்களுடைய வாழ்வில் ஏற்பட்டது. மரண தண்டனை போன்றவைகளெல்லாம் வந்த பொழுதும் கிறிஸ்துவின் நிமித்தம் அல்லது நீதி நிமித்தம் துன்புறுவதற்கு கிறிஸ்தவர்கள் தங்களை மகிழ்ச்சியாக ஒப்பு கொடுத்தார்கள். கிறிஸ்தவரின் ஒரே குற்றம் அவர்கள் கிறிஸ்துவை பேரரசனுக்கு மேலாக உயர்த்தியதுதான். இதற்காக கிறிஸ்தவர்கள் ஆயிரக்கணக்கில் உயிரை இழந்தனர், சித்திரவதை அனுபவித்தனர். இன்று கிறிஸ்தவர்களாகிய நம்மில் பலர் சிற்சில ஆதாயங்களுக்காக கிறிஸ்துவை சாதாரணமாக விட்டு கொடுக்கிறோம். நீதி செய்ய மறுக்கிறோம். நம்முடைய நலனுக்காக நீதி செய்யப்படாவிட்டாலும் பரவாயில்லை என்கின்ற நிலை சர்வ சாதாரணமாகிவிட்டது. நீதியின் நிமித்தம் யார் ஒருவர் துன்புறுகிறாரோ, நீதிக்காக கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவை மேன்மைப்படுத்த எவர் ஒருவர் வருகிறாரோ அவர்தான் இறையரசுக்கு உரியோர் என்று ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகின்றார். கிறிஸ்துவை நமது வாழ்வில் எல்லாவற்றுக்கும் மேலாக வைத்து நீதிக்காக துன்பங்களை ஏற்று இறையரசுக்கு உரியோராக மாற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എൻ്റെ യേശുനാഥാ. എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മയ്ക്കും ഇന്നു നന്ദി ചൊല്ലുന്നു ഞാൻ. നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എൻ്റെ യേശുനാഥാ. എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മയ്ക്കും ഇന്നു നന്ദി ചൊല്ലുന്നു ഞാൻ. അർഹിക്കാത്ത നന്മകളും എനിക്കേകിടും കൃപാനിധി. അർഹിക്കാത്ത നന്മകളും എനിക്കേകിടും കൃപാനിധി. യാചിക്കാത്ത നന്മകൾ പോലുമേ എനിക്കേകിയോനേ സ്തുതി. യാചിക്കാത്ത നന്മകൾ പോലുമേ എനിക്കേകിയോനേ സ്തുതി. നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എൻ്റെ യേശുനാഥാ. എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മയ്ക്കും ഇന്നു നന്ദി ചൊല്ലുന്നു ഞാൻ. സത്യദൈവത്തിൻ ഏകപുത്രനാം അങ്ങിൽ വിശ്വസിക്കുന്നു ഞാൻ. സത്യദൈവത്തിൻ ഏകപുത്രനാം അങ്ങിൽ വിശ്വസിക്കുന്നു ഞാൻ. വരും കാലമൊക്കെയും നിൻ കൃപാവരങ്ങൾ ചൊരിക എന്നിൽ. വരും കാലമൊക്കെയും നിൻ കൃപാവരങ്ങൾ ചൊരിക എന്നിൽ. നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എന്റെ യേശുനാഥാ. എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മയ്ക്കും ഇന്നു നന്ദി ചൊല്ലുന്നു ഞാൻ. നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എന്റെ യേശുനാഥാ. എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മയ്ക്കും ഇന്നു നന്ദി ചൊല്ലുന്നു ഞാൻ.
ஜெபிப்போம். நீதி நிமித்தம் துன்பத்தை ஏற்று சிலுவை மரணம் வரைக்கும் சென்று எங்களுக்கு மாதிரியாக விளங்கிய எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த உலகில் வாழ்கின்ற நாங்கள் அனுதினமும் நீதியை செய்யவும் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நாங்கள் வைத்து எங்களுடைய வாழ்வை நடத்தவும் இன்றைக்கு ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறீர். நீதி நிமித்தம் பாடுகள் வருவதாயினும் உம்மை நாங்கள் இரட்சகராக கொண்டிருப்பதினால் உம்முடைய விசுவாசத்தின் நிமித்தம் துன்பங்கள் ஏற்படுவதாயினும் நாங்கள் நம்பிக்கையோடு எங்களுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள இந்த நாளிலும் வருகிற நோன்பு நாட்களிலும் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் அனைவருக்கும் உதவி செய்ய மன்றாடுகின்றோம். இந்த நாளின் பணிகளை சிறப்பாக எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை வேண்டுகின்றோம் சுவாமி. ஆமேன்.